பெயருக்கு ஏற்ப சக்தி முத்திரை உடலுக்கு தேவையான சக்தியை, பலத்தை தருகிறது. உடல் மற்றும் மன வலிமையை அதிகரித்து ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் தருகிறது. மேலும் இம்முத்திரை தூக்கமின்மைக்கான சிறப்பு முத்திரையாக கருதப்படுகிறது. டென்ஷன், கவலை, வயது, நோய்கள் போன்ற பல காரணங்களால் வரும் தூக்கமின்மையை போக்கி அமைதியான ஆழ்ந்த தூக்கத்தை தருகிறது. படுக்கைக்கு செல்லும் முன் இம்முத்திரையை தொடர்ந்து செய்து வந்தால் இதன் பலன்களை நன்கு உணர முடியும். முதலில் முத்திரை செய்யும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ற வீடியோ பதிவையும், முத்திரைகள் செய்ய தக்க குருவின் ஆலோசனை இவ்வளவு முக்கியமா என்ற வீடியோ பதிவையும் காணவும். சக்தி முத்திரை எப்படி செய்வது? கட்டை விரலை மடக்கி உள்ளங்கைக்குள் வைத்துக்கொண்டும், ஆள்காட்டி விரல் மற்றும் நடு விரலை மடக்கி கட்டை விரலை தொடுமாறு வைத்துக்கொண்டும், மோதிர விரலும் சுண்டு விரலும் நேராக நீட்டிக்கொண்டும் இருக்க வேண்டும். இரண்டு கைகளிலும் இம்முத்திரையை செய்து கொண்டு இரண்டு கைகளின் மணிக்கட்டுகளும் கை விரல்களும் ஒன்றையொன்று தொட்டு கொண்டிருக்குமாறு வைத்துக்கொள்ள வேண்டும். எச்சரிக்கை: சக்தி முத்திரையை தொடர்ந்து நீண்ட நேரம் செய்யக்கூடாது. 10 முதல் 15 நிமிடங்கள் போதுமானது. இம்முத்திரையால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? உடலுக்கு தேவையான அனைத்து சக்தியையும் தந்து உடல் பலவீனத்தை சீர் செய்கிறது. ஆழ்ந்த தூக்கத்தை தருகிறது. மனதுக்கு வலிமை தருகிறது. அடிவயிற்று பகுதியையும் இடுப்பு பகுதியையும் பாதுகாக்கிறது. கருப்பை சக்தி பெறுகிறது. மூச்சு உள் வாங்குதலும் வெளிவிடுதலும் சீராக்குகிறது. இம்முத்திரை தீர்க்கும் நோய்கள் என்னென்ன? தூக்கமின்மைக்கு நல்ல நிவாரணம் தருகிறது. கருப்பை கோளாறுகள், மாதவிடாய் பிரச்சனைகள், அதிக உதிரப்போக்கை சரி செய்ய உதவுகிறது. இருமினால் சிறுநீர் வருதல், புராஸ்டேட் வீக்கம் காரணமாக ஏற்படும் அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சொட்டு சொட்டாக சிறுநீர் கழித்தல் போன்ற பிரச்சனைகளுக்கும் தீர்வு தர உதவுகிறது. அடி வயிறு மற்றும் இடுப்பு பகுதியில் ஏற்படும் வலி, இறுக்கத்திற்கு நல்ல தீர்வு தர உதவுகிறது. நுரையீரல் பலம் பெற்று சளி, சுவாச தொந்தரவுகளுக்கு நிவாரணம் தருகிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கை விரல்களில் ஆரோக்கியத்தை கண்டறிந்த நம் முன்னோர்களை போற்றி நம் பாரம்பரியத்தை பின்பற்றி சுகம் பெறுவோம். இதை நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். செழிக்கட்டும் நம் பாரம்பரியம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன்ல ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.